Welcome to our channel Fun Talk Zone. So இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the best ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டியாவோட லைஃப் ஸ்டோரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த அப்படியே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வாங்க இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். ஹர்திக் பாண்டியா அஹ், அக்டோபர் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி மூணாம் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்காரு. இவருடைய பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தாக்கா இமான்ஷு பாண்டியா அண்ட் நளினி பாண்டியா அப்படிங்கிறவர் தான். இவர் இமான்ஷு பாண்டியாவுக்கு ஒரு இரண்டாவது மகனா வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து பிறந்திருக்காரு. முதன் மகன் கு- குருணால் பாண்டியா எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். இவருடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபினான்சியரா இருந்திருக்காரு, கார் ஃபினான்சியரா இருந்திருக்காரு. அவருடைய ஃபினான்ஸ் சூரத்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். மிகவும் சூப்பரா போயிட்டு இருந்து. ஆனா இமான்ஷு பாண்டியாக்கும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவரும் கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட இருந்த ஒரு மனுஷன் தான் அவரு. ஆனா அவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டோ இல்ல அவரோட பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோ வந்து பாத்தீங்கன்னா சரியா இல்லாததுனால அவரால் அந்த ஒரு கிரிக்கெட்டுங்கிற ஒரு ட்ரீம் கனவாவே போயிடுச்சு அப்படிங்கிறதா சொன்னோம். ஆனா இவரோட பசங்க குருணால் பாண்டியாவும் ஹர்திக் பாண்டியாவும் கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்டடா இருக்கிறத பார்த்துட்டு ஹிமான்ஷு சர்மா ஹிமான்ஷு பாண்டியா வந்து பாத்தீங்கன்னாக்கா சரி ஓகே நம்மளால தான் முடியல, நம்ம பசங்களாலையாவது நம்ம பசங்களையாவது நம்ம கிரிக்கெட்டர் ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல சூரத்ல அந்த அளவுக்கு கோச்சிங் இல்லை, அதனால சூரத்லேருந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வடோட் வடோதரா அப்படிங்கிற ஒரு ப- பரோடால இருக்க ஒரு இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆகுறாங்க. அங்க கிரண் மோர் கிரண் மோர் அதாவது ஃபார்மர் கிரிக்கெட்டரோடைய கிரிக்கெட் அகாடமி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்திருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவை கோச்சிங்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஹர்திக் பாண்டியா அண்ட் குருணால் பாண்டியா ரெண்டு பேரும் தீவிரமான ஒரு பிராக்டிஸ்ல ஈடுபடுறாங்க. அந்த ஒரு கிரண் மோர் கிரிக்கெட் அகாடமியில ரெண்டு பேரும் சிறப்பாகவே வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ ஆனா ஹர்திக் பாண்டியாக்கு கிரிக்கெட்டும் ஸ்டடீஸையும் மெயின்டைன் பண்ண முடியாததுனால வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாவது நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணிக்கிறாரு. ஆனா நடுவுல இவருடைய ஸ்டடீஸ் போயிட்டு இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு அந்த அளவுக்கு பரோடால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த ஒரு ஃபைனான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சரியா போகல அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே ஹர்திக் பாண்டியாவும் குருணால் பாண்டியாவும் அகாடமி போகிறதையும் நிறுத்திடுறாங்க. இதை பார்த்துட்டு அங்க இருந்த கிரண் மோர் வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாக்கும் அஹ், குருணால் பாண்டியாவும் ரெண்டு பேருமே வந்து அவங்க அகாடமிலேருந்து ஒருத்தர் அனுப்பிச்சு என்ன ஆச்சு அப்படிங்கிறத கேட்டு வர மாதிரி அவங்க ரெண்டு பேருமே வர சொல்றாங்க. கூப்பிட்டு வந்து பேசும்போது தான் ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு, எங்க அப்பாவுக்கு இப்போதைக்கு ஃபினான்சியல் ப்ராப்ளம் ரொம்பவே டீப்பா இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு சரியான ஃபீஸ் கொடுக்க முடியாது எங்களால, அதனால நாங்க இதுக்கப்புறம் அகாடமி வர முடியாது எங்களால அப்படிங்கிற மாதிரி ஹர்திக் பாண்டியா சொன்னதும் கிரண் மோரே நீ இதுக்கப்புறம் எனக்கு ஃபீஸே கொடுக்க வேணாம், நீ ஒழுங்கா வந்து பிராக்டிஸ்க்கு மட்டும் வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா பரோடா டீமுக்காக ஹர்திக் பாண்டியா டெபியூ பண்றாரு. இவர் ஒரு ஆல்ரவுண்டரா இருந்த காரணத்தினால இவருக்கு அவ்வளவா பேட்டிங்கே கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை விசிட் பரோடா மேட்ச். மும்பையோடைய பவுலிங் தரமா இருந்ததன் காரணமாக பரோடாவோட team forty eight for five அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல இருந்தது. அந்த ஒரு நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஆறாவது வீரராக வந்து களமிறங்கியிருக்காரு. களமிறங்கினது மட்டும் இல்லாம முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பால் ஃபேஸ் பண்ணி இருநூத்தி இருபத்தி எட்டு ரன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. இது மாதிரி இது ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் பல ஒரு ஏ அதாவது விஜய் ஹசாரே ட்ராஃபியா இருக்கட்டும், ரஞ்சி ட்ராஃபியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக கொடுத்த இவருக்கு அண்டர் நைன்டீன்லையும் கண்டிப்பாக செலக்ட் ஆவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இவர் அண்டர் நைன்டீன்ல இவரை செலக்ட் பண்ணவே இல்லை. ஐபிஎல் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை அன்சோல்டா போயிருக்காரு. அண்ட் இதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போறதுனால ஹர்திக் பாண்டியா அப்பா, நீ கண்டிப்பா இந்தியன் டீம்ல பிளே பண்ணுவ, ஆனா அது என்னால பார்க்க முடியுமா முடியாதாங்கிறது எனக்கு தெரியாது, இருந்தாலும் நீ கண்டிப்பா பிளே பண்ணணும், என்னுடைய ஆசை எப்பயும் உன்கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மறுபடியும் பரோடா விசிட் மும்பை மேட்ச்ல ஹர்திக் பாண்டியா ஒரு செஞ்சுரி அடிக்கிறாரு. மொத்த மும்பை டீமோடைய இதுவும் அவர் பக்கம் திரும்பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்கு டென் லேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சோல் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை விசிட்ஸ் கேகேஆர் மேட்ச் ரொம்பவே ஒரு குரூஷியலான மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா Hardik Pandya sixty one off thirty one அடிச்சு அங்க ஒரு மேன் ஆஃப் the match அவார்டும் எடுத்திருப்பாரு. அந்த ஒரு சீசன் மும்பை இந்தியன்ஸோடைய சீசனா முடிஞ்சதுக்கு காரணம் முக்கியமான ரீசனா ஹர்திக் பாண்டியாவும் இருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமே இல்லாத ஒரு இன்னிங்ஸா தான் அது போச்சு. சச்சின் டெண்டுல்கரும் நீ கண்டிப்பா இந்தியன் டீம்ல விளையாடுவ அப்படின்னு அவருடைய கான்ஃபிடன்ஸ் கொடுத்ததன் பேர்ல அதே வருஷம் ஜான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தன்னுடைய டி டுவெண்ட்டி ஐ டெபியூவும் செஞ்சிருக்காரு. டெபியூ மேட்ச்லயே ரெண்டு விக்கெட்டும் எடுத்திருக்காரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ டெபியூ அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதே வருஷத்திலேயே ஸோ இந்தியா விசிட்ஸ் நியூசிலாந்து டீம்ல வந்து நியூசிலாந்து டீமுக்கு எதிராக தன்னுடைய ஓடிஐ டெபியூவும் செஞ்சிருக்காரு. முதல் ஓடிஐ மேட்ச்லயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மேன் ஆஃப் the match அவார்டும் கொடுத்துருவாங்க. த்ரீ விக்கெட்ஸும் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்தது டெஸ்ட் டெபியூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் அணிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அந்த ஒரு டெஸ்ட் டெபியூலையும் வந்து பார்த்தீங்கன்னா fifty fifty runs and one wicket வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. இதெல்லாம் இருந்தாலும் ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனல் இந்த ஒரு இன்னிங்ஸ் ஹர்திக் பாண்டியா லைஃப்ல யாராலையுமே எந்த ஒரு இந்திய ரசிகராலையுமே மறக்க முடியாத ஒரு இன்னிங்ஸா இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க எதிர்த்து ஆடின ஆப்போனண்ட்ல இருந்து பாகிஸ்தானுடைய பவுலிங்க்கு இந்தியன் டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆயிருந்துச்சு. இருந்த எல்லா லெஜெண்டரி பேட்ஸ்மேன்ஸும் டக்கு டக்குன்னு அவுட் ஆயிட்டு இருந்தாலும் நாற்பத்தி மூணு பாலுக்கு எழுபத்தி ஆறு ரன் அடிச்சு அன்லக்கியா ரன் அவுட் ஆயிட்டு வெளியே போனாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஎல் டீமுக்கு ஒரு கேப்டனா அவரு வந்து அறிமுகமானாரு. அறிமுகமான அந்த ஒரு வருஷத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஜிடி டீமை சும்மா சாம்பியன்ஸா மாத்தினாரு.
அதன் பிறகு இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மீண்டும் வந்து மீண்டும் ஒரு கேப்டனாக இருந்தார் மும்பை இந்தியன்ஸுக்கு. ஆனால் மும்பையோட ஃபேன்ஸ், ரோஹித் ஃபேன்ஸ் ரொம்பவே அவரை ஹேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வருஷம் அவருக்கு இருக்கிறதே ரொம்ப ஒரு டஃப்பான இயராக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவருக்கு பெரிய லெவலில் இப்போ ஃபார்மும் இல்லை. அண்ட் ஃபேன்ஸும் ரோஹித்தா இருக்கட்டும், மும்பை ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவர் ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க மாதிரி ஒரு சில தகவல்கள்லாம் போயிட்டு இருக்கு. இதை பற்றின கிளியரான நியூஸ்லாம் வந்த அப்புறம்.